Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆளுகை செய்வதையும் தேவ ஆவியினால் நடத்தப்படுது ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது. ஒரு மனுஷன் ஆளுகை செய்யறான்னா, எல்லாத்தையும் ஆண்டு கொள்றான்னு சொன்னா, அவன் கர்த்தரால் நடத்தப்படுகிறவனா இருக்க வேண்டும், தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறவனா இருக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எப்ப எதை செய்யணும், எதை சொல்லணும், எப்படி செய்யணுன்றத கர்த்தரால் நடத்தப்படுகிறவனா இருக்க வேணும். சில உதாரணங்களை காண்பிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதர்கள் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து, மந்திரவாதிகள்லாம் பார்த்தாங்க. அவன் பார்த்தான், ஆஹா, இது ஒரு புது மந்திரம் வந்திருக்கு போல இருக்கு, இயேசுவின் நாமத்தில் போன்றாரு, கரெக்டாக போகுது, இயேசுவின் நாமத்தில் சுகமாகனா கரெக்டாக சொ அப்போ இது ஒரு இயேசுவின் நாமன்றது புது லேட்டஸ்ட் மந்திரம் போல இருக்கு அப்படின்னு அவன் நினைச்சிட்டான். இதையே நம்மளும் யூஸ் பண்ணி பார்ப்பேன்னு சொல்லி தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதர்கள் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளை இடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஒரு யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள். ஒரு ஆசாரியனுடைய குமாரர் ஏழு பேர் இதை செய்தார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீ நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து, அந்த ஒரு மனுஷன் பொல்லாத ஆவியுடைய மனுஷன் இந்த ஏழு பேர் மேல பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். ஏன்னு சொன்னா இது அப்படி வேலை செய்யறது இல்லை. இன்னைக்கு கேட்குறீங்க, நான் எதை இதுக்கெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, அதிகாரத்தை பற்றி பிரசங்கம் பண்றேன், எப்படி ஆளுகிறது என்பதை பற்றி பிரசங்கம் பண்றேன். இங்க வந்து ஏதோ ஒரு ஃபார்முலா கேட்குற மாதிரி கேட்டு போயிட்டு, ஆ அவர் சொன்னார் நம்மளாம் ஆள பிறந்தவர்கள்ட்டாரு, நம்ம அதிகாரம் செலுத்தணுன்ட்டாரு, நான் இன்னைக்கு போய் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்த்து அப்புறம் வேற ஏதாவது ஆக போகுது. எப்படி பண்ணணுமோ அதை அப்படி செய்யணும். எங்கேருந்து வருது? பவுல் வந்து ஒரு அழைக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், கர்த்தருக்காக வாழுகிற மனுஷன், ரத்தத்தால் கழுவப்பட்ட மனுஷன், தேவனுடைய நாமத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற மனுஷன். அது வேலை செய்யுது. ஒரு சாதாரண விசுவாசி கூட கூட இயேசுவின் நாமத்தில் அவன் செல்லும்போது, தேவனோடு கூட ஐக்கியத்தில் அவன் செல்லும்போது, கர்த்தர் அவனை நடத்தி அவன் போய் ஒரு காரியத்தை செய்யும் போது, நான் சொல்லுகிறேன், அந்த அதிகாரத்தை பயன்படுத்தும் போது நிச்சயமா அது வேலை செய்யும். வேதத்தில் சில உதாரணங்களை காண்பிக்கிறேன். இயேசுவை உதாரணமாக வைத்து சில வசனங்களை பார்ப்போம். இயேசு எப்படி செஞ்சாருன்னு காமிக்கிறேன் பாருங்க. யோவான் அஞ்சாம் அதிகாரம், யோவான் ஐந்து பதினேழு.
இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன். என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன். என்ன அர்த்தம்? அவர் கூடயே நானும் பண்ணிட்டு வரேன்றார். அவர் எங்கே நடத்துகிறாரோ அங்கே போகிறேன், அவர் என்ன செய்கிறாரோ நான் செய்கிறேன், அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்குறேனோ அதை தான் நான் செய்கிறேன்றார். வாசிப்போம். அவர் ஓய்வு நாள் கட்டளை மீறினதும் அல்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடினாலே யூதர்கள் அவரை கொல்லும்படியாக அதிகமாக வகை தேடினார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ, கவனிக்கிறீங்களா, அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். வார்த்தைகளை ரொம்ப நல்லா கவனிங்க பார்ப்போம். இது நிறைய தடவை யோவான்ல வருது. பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளெல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். அப்ப என்ன தெளிவா சொல்றாரு பாருங்க. தானா ஒண்ணும் செய்யறதே கிடையாது குமாரனானவர். பிதா காண்பிக்காம பிதா செய்யாம இவர் ஒண்ணும் செய்யறதே கிடையாது. நல்லா கவனிச்சிங்களா? நாம் அவரோட பெட்டரா? நாம் அவரோட ஞானிகளா? இயேசுவே தேவகுமாரனா இயேசுவே மனுஷ ரூபத்தில் இந்த உலகத்துக்கு வந்து அவர் சொல்றாரு, நான் தானா ஒண்ணுமே செய்யறது கிடையாது. எனக்கு வேணும் நான் ஒண்ணுமே செய்யறது கிடையாது. நான் இஷ்டப்பட்டு நான் ஒண்ணுமே செய்யறது கிடையாது. எல்லாமே அங்கிருந்தா வரணும். அவர் என்ன செய்யறாரோ அதான் நான் செய்யறேன். அவர் என்ன சொல்றாரோ அதான் நான் செய்யறேன். அவர் எப்படி நடத்துறாரோ அப்படிதான் நான் செய்யறேன். அப்ப பாருங்க, ஒவ்வொரு நாளும் நாம் அந்த உணர்வுல வாழணும். அப்படி நம்ம ஒப்படைக்கணும். கர்த்தாவே, நீர் சொல்லுகிற இடத்துக்கு நான் போறேன், நீர் சொல்லுகிற காரியத்தை நான் செய்கிறேன், நீர் சொல்லுகிற வார்த்தைகளை நான் பேசுகிறேன். என்று எல்லா சூழ்நிலையிலும் நீர் என்னை நடத்துவீராக, ஒவ்வொரு வார்த்தை எனக்கு தருவீராக, செயலையும் நீர் கட்டளையிடுவீராக, விருப்பத்தையும் செய்கையும் தருகிற தேவனே எனக்கு நீர் அதை செய்வீராகன்னு சொல்லி பாருங்க. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் அந்த விதத்தில் வாழ்ந்து பாருங்க. அப்ப நீங்களும் சொல்லலாம், நான் தானா ஒன்றும் செய்யறது கிடையாது, அவர் நடத்துகிறார் நான் செய்கிறேன், அவர் சொல்றார் நான் செய்கிறேன், அவர் செய்கிறார் நான் செய்கிறேன். அதுல தான் வெற்றி இருக்குது பாருங்க. அப்ப பாருங்க, அதிகாரம் வேலை செய்யறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அதிகாரம் நல்லா வேலை செய்யும். ஏன்னா அவர் செய்யறத நீங்க செய்றீங்க, அதுக்கு தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றதான் உங்களுக்கு அதிகாரம் ஒழிய சும்மா போய் நீங்க வந்து சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக அதிகாரம் இல்லை. ஹலோ, நீங்க சர்க்கஸ் காட்டுறதுக்கு அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது கிடையாது. கடவுள் என்ன நடப்பிக்க விரும்புகிறாரோ அதை செய்யறதுக்காக தான் அதிகாரம் கொடுக்கப்படுது. தேவனுடைய செய்கைகளை இந்த பூமியிலே, அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே நிறைவேற்றுகிற ஒரு கருவியாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப நாம் அவரோட கனெக்டடா இருக்கணும். நம்ம தொழில் செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், அல்லது நம்ம வேலை செய்யலாம், நம்ம ஆயிரம் காரியங்களில் ஈடுபடலாம். எதில் ஈடுபட்டாலும் கர்த்தர் நம்ம அங்கே வச்சிருக்கிறாரு, கர்த்தர் நமக்கு அதை பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு. அப்போ என்னுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும்? கர்த்தாவே, நீர் சொல்கிறத நான் செய்கிறேன், எங்கே போக சொல்கிறீரோ போகிறேன், என்ன செய்ய சொல்கிறீரோ சரி, என்ன நடத்தும், என்னுடைய உள்ளத்தை நான் திறக்கிறேன், ஆவியானவரே என்ன நடத்தும். அற்புத விதமாக நடத்துவார் பாருங்க.
உங்களுக்கே ஆச்சரியமாயிடும், இப்படியெல்லாம் கூட வான்னு. நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. கரெக்டான ஒரு இடத்துக்கு கொண்டு போவார். அந்த நேரத்தில் கரெக்டான வார்த்தைகள் கொடுப்பார். ரொம்ப சிக்கலான விஷயத்த ஒன்று புசுன்னு போயிடும், அந்த மாதிரி ரெண்டு வார்த்தையில தீர்த்து வைக்க இது பண்ணுவார். நீங்கள் போட்டு மண்டையை உடச்சிட்டு இருப்பீங்க, அதை அஞ்சே நிமிஷத்தில் சிம்பிளாக முடிக்கிறதுக்கு ஞானத்தை உங்களுக்கு அவர் தருவார். நம்ம கேட்காதனால தான் கிடைக்கிறது இல்லையே ஒழிய அவர் தராதனால அல்ல. ஆவியானவரே தேவனே வந்து உங்கள்கிட்ட குடியிருக்கிறாருன்னு சொன்னா அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? இருக்கீங்களா? அப்புறம் வல்லமை உபயோகப்படுத்தி பாருங்க, எல்லாத்தையும் கீழ்ப்படுத்துங்கள், எல்லாத்தையும் ஆளுங்கள், அப்ப எல்லாம் வேலை செய்யும். ஏன்னா எல்லாத்தையும் எதுக்கு கீழ்ப்படுத்துறீங்க, எதுக்கு ஆள்றீங்க? அவருடைய சித்தம் நடக்க வேணும். அதனாலதான் எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி அவருடைய சித்தத்துக்கு விரோதமாக இருக்கிற எல்லாத்தையும் எண்ணங்களையும் கீழ்ப்படுத்தி அவருடைய சித்தத்தை அமல்படுத்துகிறீர்கள். இருக்கீங்களா? அப்பதான் இந்த அதிகாரம் வேலை செய்யும். இந்த அதிகாரம், இந்த ஆளுகை செய்கிறதுங்கிறது வந்து சும்மா இல்லைங்க. கடவுளோடு நமக்குள்ள ஐக்கியம், அதுல இருந்து வரணும் அது. இருக்கீங்களா? சரி, இன்னொரு வசனம் போவோம். யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலேயே நாற்பத்தி மூன்றாவது வசனம். அதிலே நாற்பத்தி மூன்றாவது வசனம், நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுயம் நாமத்தில் வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். எப்படி வந்தாருன்னு சொல்றாரு பாருங்க. நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருக்கேன். வந்தது கூட நானா வரலன்றார். என்னை அனுப்பினவர் ஒருவர் இருக்கிறார், அதனால தான் வந்திருக்கிறேன். செய்ய சொன்னவர் ஒருத்தர் இருக்கிறார், அதனால தான் வந்திருக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் வந்து ஒன்றும் செஞ்சுக்கிட்டு இல்லை. என்னை ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார், எனக்கு பின்னால் அவர் இருக்கிறாரு, அவர் தான் பெரியவர், அவருடைய சித்தம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் சுயமாய் வரவில்லைங்கிறார். எவ்வளோ பெரியவர்! அதுதான் அதிகாரம் பாருங்க. அங்கே தான் பவரே இருக்குது. நான் இதை நானா செய்யலை. எல்லாத்துலேயுமே அப்படிதான் பாருங்க. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, ஒரு ஊழியமாக இருந்தாலும் சரி, இது இதை வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா இது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? நிறைய பிரசங்கியாருங்க வந்து ஊழியத்தை ரொம்ப பெரிய கஷ்டமான தலைவலி பிரதர், மண்டை பிக்கிற வேலையாக இருக்குது பிரதர்ன்றாங்க. சும்மா ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு இந்த ஐம்பது பேரை மண்டையை பிக்கிறாங்களா அவங்கள? நீங்கள் எப்படி பிரதர் பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறீங்களான்றாங்க. பிரச்சனையே இல்லாமல் ஒன்றும் இல்லை, எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிறதுக்கு எல்லா பிரச்சனையை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். இது வந்து நானா செய்யலை, தான் நானா உருவாயிரல, நானா வந்து என்னை வந்து ஒரு பிரசங்கர் ஆக்கிக்கல, நான் இப்படி செய்யலை. இன்னும் கேட்டால் வேணான்னு தான் சொன்னேன். இதை அவர் செய்கிறார், அவர் அனுப்புகிறார், அவர் செய்கிறார், அவருடைய கிரியை. எனக்கே சில நேரத்தில் புரியல, இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு. எனக்கே இது ஆச்சரியமாக இருக்குது, எனக்கே இது டூ மச்சாக இருக்குது சில நேரத்தில். கர்த்தர் இவ்வளோ செய்கிறாரு அப்படின்னு. ஆனால் என்ன பண்ணுறது, அவர் செய்கிறார். நான் தினந்தோறும் அவர்கிட்ட சொல்கிறேன், ஆண்டவரே நீர் செய்கிறீர், நீர் செய்யும், நான் கூட இருக்கிறேன், நான் வந்து நீர் என்ன சொல்கிறீரோ அதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். அப்போ வந்து என்னுடைய பாரம் குறையுது பாருங்க. இது என்னது அல்ல, இது அவருடைய வேலையாயிடுது. நான் சுயமாக வரவில்லை, அவர் சொல்லி தான் வர்றேன் நான், இல்லையா? அப்போ நீங்களும் எல்லாவற்றிலும் அப்படி தான் செய்யணும் பாருங்க. என்ன செஞ்சாலும் சரி, கல்யாணம் செஞ்சாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி பாருங்க, நான் சுயமாய் செய்யலை, கர்த்தர் எனக்கு செய்கிறார். எப்படி பாருங்க, அப்படி பண்ணும் போதே எல்லாமே நல்லா ஆயிடுது வாழ்க்கையில.
நிறைய பேர் பாருங்க, எல்லாம் தாங்க சுயமாக தான் எல்லாம் செய்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறதுனாலும் சுயமாக தான் செய்கிறாங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுனாலும் சுயமாக செய்கிறாங்க. எல்லாமே கர்த்தர் வச்சது ஒன்றும் இல்லை. கர்த்தர் நடத்திப்பே அங்கே கிடையாது பாருங்க. கர்த்தரை ஒன்றும் கேட்கறதே கிடையாது, கண்டுக்கிறதே கிடையாது. பிரச்சனை வரும்போது அவர்கிட்ட வர்றது. வியாதி வந்தால் டாக்டர்கிட்ட போகிற மாதிரி. ரெகுலர் செப் செக்கப்பே கிடையாது. ஒழுங்காக உடம்பை பராமரிக்கிறது கிடையாது. ஏதோ வியாதி வந்தால் தான் போகிறது. அந்த மாதிரி ஒரு பாலிசி அவங்களுக்கு. அவங்க கோயிலுக்கு வந்தாங்களே தெரியும் அவங்களுக்கு பிரச்சனை ஏதோ வந்திருக்குதுன்னு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதோட அடுத்த முறை பிரச்சனை இருக்கும்போது வருவாங்க அவங்க. இது அப்படி கிடையாது பாருங்க. இது அந்த மாதிரி கோயில் கிடையாது பாருங்க. வெறும் வந்து பிரச்சனை தீர்த்துட்டு போய்ட்டு அப்புறம் அடுத்த பிரச்சனை வரும்போது கிடையாது. இது ஒரு வாழ்க்கை முறை. கடவுளோடு கூட ஐக்கியம் கொள்வது, ஆண்டவர் அறிந்து கொள்வது, ரட்சிக்கப்படுவது, அவரோடு கூட நெருங்கி வாழ்வது, ஒவ்வொரு நாளும் அவரோடு பேசுவது, அவருடைய சித்தத்தை செய்வது, உங்களுடைய இருதயத்தை அவருக்கு திறப்பது. கர்த்தாவே நான் சுயமாய் ஒன்றும் செய்யல, நீர் செய்கிறீர் அதனால் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இருக்கீங்களா? திருப்பவும் நாற்பத்தி நாலாம் வசனம், அதிலே நாற்பத்தி மூணு வாசனை நாற்பத்தி நாலு, தேவனால் மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரால் ஒருவர் மகிமையை ஏற்றுக்கொள்கிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்? சொல்றாரு, தேவனால் மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல். அதாவது ஒரு மனுஷன் உண்மையான ஒரு கடவுளுடைய மனுஷனா இல்லையான்றது சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். உண்மையான கடவுளுடைய மனுஷனா இருந்தால் தேவனால் மாத்திரம் வர்ற மகிமையை தான் அவன் தேடுவான். ஒருவரால் ஒருவர் வருகிற மகிமை அவனுக்கு பெரிய இதே கிடையாது. அவங்க என்ன மதி என்ன பெருசாக உயர்த்துனாங்க, அவங்க என்ன பெருசாக நினைச்சாங்க, அதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. விளங்குதுங்களா உங்களுக்கு? ஹலோ, இந்த உலகத்தில் பாருங்க, ஆனால் எல்லாம் அதுக்கு தான் இருக்கிறாங்க. முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா அப்படிதான். அவங்களுடைய அங்கீகாரம் வேணும், அவங்க நம்மளை மதிக்கிறாங்களா, இவங்க நம்மளை மதிக்கிறாங்களா, கர்த்தர் நம்மளை மதிக்கிறாங்கன்றது இதே கிடையாது. ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தோம் பாருங்க, ஆவியானவருடைய ஒரு இதே கிடையாது பாருங்க. இப்போ இவங்க பாடுவாங்க, இப்போ அவர் பாடுவார், இப்போ பிரதர் பாஸ்டரமாக பாடிட்டு பிரதர் கோச்சிக்குவாங்க பிரதர், என்ன பிரசங்கம் பண்ண கூப்பிட்டு கடைசியாக பாஸ்டரமாக பா மணி எட்டே கால் ஆகுது. ஜனங்கள்லாம் டைம் பார்த்துட்டு எப்படா போகலான்னு. இப்போ கடைசியாக பாஸ்டரமாக பாஸ்டரமாக பாடலன்னா வம்பா போயிடும் பிரதர்னாரு. சரி பாடு, தாராளமாக பாட்டும். அவங்க ஏஞ்சி ரெண்டு பாட்டு பாடுறாங்க, ஒரு சின்ன பிரசங்கம் வேறு, குட்டி பிரசங்கம் வேறு பண்ணுறாங்க. நான் கேட்டேன், எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க நீங்கள்? அப்புறம் சொல்கிறார், கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிருங்க பிரதர், டைம் ரொம்ப ஆயிடுச்சு. ஜனங்கள்லாம் ஆறரை மணிக்கு கூட்டம்னா ஏழரை மணிக்கு தான் வர்றாங்க. எல்லாம் ஒழுங்கினம் பாருங்கள், எந்த கடவுளுடைய ஒரு இதே கிடையாது. அப்போ நான் நினச்சேன், கடவுளுக்கு எந்த மரியாதையுமே கிடையாது, எனக்கு மரியாதை கொடுக்கலாம் பரவாயில்ல, கடவுளுக்கும் கடவுளுடைய வார்த்தைக்கும் எதுக்குமே ஒரு மரியாதை கிடையாது. சும்மா இவங்க பாடுவாங்க ஒரு கச்சேரி மாதிரி, இப்போ இவங்க பாடுவாங்க, இப்போ அவங்க பாடுவாங்க, இப்போ இவங்க இது பண்ணுவாங்க, ஐயா ஜெபம் பண்ணுவார், இப்போ அவர் எல்லாரையும் திருப்திப்படுத்திட்டு அப்புறம் கடவுளை எப்படி திருப்திப்படுத்த போறீங்க? வந்தவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தாச்சு, அவரை ஜெபம் பண்ண சொல்லியாச்சு, இவரை ஜெபம் பண்ண சொல்லியாச்சு, அவரை பாட்டு பாட சொல்லியாச்சு, இவர் எல்லாரையும் டேக் கேர் பண்ணிக்கிட்டாச்சு, கத்தரை மட்டும் விட்டாச்சு. இதெல்லாம் நான் அந்த காலத்திலே அறிஞ்சு வச்சு தான் தீர்மானம் எடுத்தேன், இந்த காரியமே இந்த கோயிலுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லி.
வரவே கூடாது. அப்படிப்பட்ட காரியத்துக்கு இங்கே இடமே கிடையாது. வந்த நிமிஷம் முதல்ல நாம் போகிற நிமிஷம் வரைக்கும் கர்த்தர் நம்ம நடத்த வேண்டும். சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, அவர் செய்ய சொன்ன காரியங்களை நாம் செய்யணும். அப்ப பாருங்க, ஜனங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படும், அதிசயமான காரியங்கள் நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏழாம் அதிகாரம் பார்ப்போம். ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராயிருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஏழு பதினஞ்சு ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாய் இருக்கிறது. என்னது இல்லப்பா, என்னை அனுப்பினவருடையதாய் இருக்கிறது. உபதேசம் கூட பாருங்க, எல்லாம் அங்கிருந்து வருதுன்றார். நான் கூட சில நேரத்தில் கர்த்தர் ரொம்ப நான் நன்றி செலுத்துறது என்னன்னா, இப்படிப்பட்ட உபதேசங்களை எனக்கு கர்த்தர் தான் சில ஆட்கள் மூலமாக கற்றுக்கொண்ட உண்மைதான். ஆனால் எத்தனையோ பேர் தான் அந்த பக்கம் தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவங்க கற்றுக்கல இதெல்லாம். அதான் ஒருத்தர் சொன்னார், எல்லாம் போனேன் வந்தேன்றாங்க, நீங்கள் ஒருத்தர் தான் போய் என்னத்தையும் பிடிச்சிட்டு வந்துருக்கிறீங்கன்றார். எப்படியோ பாருங்க, கடவுளுடைய தயவு அது வந்து நான் கூட போயிட்டு ஒன்றும் இல்லாமல் சும்மா வந்திருக்கலாம், ஊரை சுற்றி பார்த்துட்டு. ஆனால் எனக்கு வாழ்க்கையில் எனக்கு கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துறது என்னென்ன, இப்படிப்பட்ட காரியங்களை நான் பிடித்து கொண்டேன். கர்த்தர் அப்படி நடத்துகிறார் பாருங்க. கர்த்தர் எனக்கு கொடுக்குற ஒரு காரியம் சொல்றாரு, உபதேசம் கூட என்கிட்ட வரல, அது என்னுடையதாயிராமல் அனுப்பினவருடையதாய் இருக்கிறது. அப்போ அதனால தான் அந்த உபதேசத்தை பார்த்து ஜனங்க ஆச்சரியப்படுறாங்க. அவர் உபதேசிக்கும் போது ஜனங்கள் தேவர் அஸ்டானிஷ்டுன்னு இருக்குது. சர்மன் ஆன் the mount பார்த்தீங்கன்னா, கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா, இவர் பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே அவங்க ஆச்சரியத்துக்குள்ள மூழ்கிட்டாங்க. ஏன்னா பெரிய பெரிய வேதபாரகர் பரிசேயர்லாம் இருக்கிறான். அவன் பெரிய தியலாஜிக்கல் இதில் படித்தவன், பெரிய பிஹெச்டி வாங்கினான். அவன் பிரசங்கம் பண்ணாது, இவர் சிம்பிளாக வந்து ஒரு நசரேனா இருந்து கொண்டு, ஒரு தச்சனுடைய மகனாக இருந்து கொண்டு, எங்கேருந்தோ வந்து எந்த க கல்லூரிக்கும் போகாமல் ஒன்றும் பண்ணாமல் மடார்னு வந்து இப்படி பிரசங்கம் பண்ணோன்னு அவனுக்கு ஆச்சரியமாச்சு, எங்கேருந்துடா வந்தது இதுன்னு. அவர் சொல்றார், என்னை அனுப்பினவருடையதாக இருக்கிறது. என்ன அருமையா இருக்கு பாருங்க. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவனவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்வான். ஒரு ஆள் சுயமா பேசுறாரா தேவனத்திலிருந்து பேசுறாரான்றது சிம்பிளா தெரிஞ்சுக்கலாம். சுயமாய் பேசுகிறவன் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? கவனிங்க. சுயமாய் பேசுகிறவன் பதினெட்டாம் வசனம், தன் சுய மகிமையை தேடுகிறான். தன்னை அனுப்பினவன் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. இருக்கீங்களா? யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்போதும் செய்கிறபடியால் என்னை அவர் தனியே இருக்க விடவில்லை. என்ன அற்புதமான காரியங்கள் பாருங்க. அப்ப எங்கேயும் ஏமாற வேண்டியதில்லை, யாருக்கிட்டையும் ஏமாற வேண்டியதில்லை. ஒரு மனுஷன் சுயமாக பேசுகிறானா இல்லை கர்த்தரிடத்திலிருந்து வந்ததை பேசுகிறானான்னு தெரிஞ்சு ஒரே ஒரே சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். அவன் சுய மகிமையை தேடுகிறவனாக இருந்தால் அவன் தானாய் பேசுகிறான். தேவனுடைய மகிமையை தேடுகிறவனாக இருந்தால் தேவனிடத்திலிருந்து வந்தவைகளை பேசுகிறான். அவ்வளோதான், சிம்பிள். இது அவ்வளோ கஷ்டமா? இதுக்கு ஒரு அஞ்சாம் வகுப்பு படிப்பு கூட தேவையில்லை. சுய மகிமை தேடுகிறவன் அவன் தேவனிடத்திலிருந்து பேசவில்லை. தேவனுடைய மகிமையை தேடுகிறவன் தேவனுடைய காரியங்களை பேசுகிறான்.